வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசிக்காரங்களை பற்றி. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரப்போகுது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாகவும் இருக்க போகுது. இத்தனை நாளாக மனசுக்குள்ளே அடக்கி வச்ச வலி, சொல்ல முடியாத கவலை, யாருக்குமே புரியாத கஷ்டம்னு கூட சொல்லலாம். எல்லாத்துக்குமே இப்போ ஒரு முடிவு வரப்போகிற நேரம் வந்துருச்சு. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் கடந்த காலம் ரொம்பவே சுலபமாக இல்லை. நம்பினவங்க விட்டுட்டு போனதும், எதிர்பார்த்த இடத்துலேருந்து ஏமாற்றம் வந்ததும், கஷ்டப்பட்டு செஞ்ச வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்காததும் மனசை ரொம்பவே உடைச்சிருக்கும். நம்ம வாழ்க்கை எப்போ சரியாகும்னு பல தடவை தனியாக உட்காந்து அழுத நாட்களும் இருந்திருக்கு. பணம் கையில் நிற்காம போன காலம், எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே முன்னேற்றம் வராத நிலை, அப்புறம் குடும்பத்துக்காக தன்னோட ஆசைகளை தள்ளி வச்சு வாழ்ந்த தியாகங்கள், இதெல்லாமே உங்களுக்கு சாதாரண விஷயமே கிடையாது. வெளியில் எவ்வளோதான் சிரித்தாலுமே உள்ளுக்குள்ளே அழுத நாட்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். யார்கிட்டேயுமே சொல்லலாம், யார்கிட்ட சொல்லலாம், யார் புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியாமல் மனசுக்குள்ளேயே சுமந்த சுமை கூட ரொம்பவே கனமாக இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த எல்லா கஷ்டத்துக்குமே விடை கிடைக்க போகிற நேரம் வந்துருச்சு. விதி சக்கரம் மாற ஆரம்பிச்சிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனி வரப்போகிற நாட்கள் மெதுவாக ஆனால் உறுதியாக நல்ல திசையை நோக்கி நகரும். நீங்கள் இத்தனை நாளாக விதை போட்ட உழைப்பு இப்போ தான் முளைக்கவே ஆரம்பிக்குது. உடனே பெரிய மாற்றமாக தெரிய தெரியலை அப்படின்னாலுமே ஒரு அமைதி, ஒரு நம்பிக்கை, ஒரு தெளிவு எல்லாமே மனசுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். வேலை விஷயமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் மதிப்பில்லாமல் இருந்த இடத்துல இப்போ மரியாதை கிடைக்க ஆரம்பிக்க போகுது. உங்களோட திறமை அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வரப்போக போகுது. உங்களை தாழ்த்தி பேசினவங்க கூட உங்களுடைய வார்த்தைகளை கேட்க ஆரம்பிப்பாங்க. புதிய பொறுப்புகள், புதிய வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. வேலை இல்லாமல் தவிச்சவங்களுக்கு நல்ல செய்தியும் வரும். முயற்சி செஞ்ச இடத்துலேருந்து கதவுகள் கூட திறக்கும்னு சொல்லலாம். பண விஷயத்தில் இத்தனை நாள் இருந்த அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கடன், செலவு, தட்டுப்பாடு இவை எல்லாமே ஒரே நேரத்தில் இல்லாமல் போகாது. ஆனால் அதை கையாளக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். கையில் பணம் தங்க ஆரம்பிக்கும். வீணாக செலவாகிற விஷயங்கள் எல்லாமே குறைக்க ஆரம்பிக்கும். சேமிக்கலாம்னு தோணும். வீட்டுக்குள்ளே நிம்மதி வர ஆரம்பிக்கும். உறவுகள் விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்பவே ரொம்ப நாள் மனசு உடைஞ்சிருக்கும். நம்பின உறவுகள் காயப்படுத்தி இருக்கும். பேசாமல் போனவங்க, புரிஞ்சுக்காமல் விலகினவங்க எல்லாமே நினைவு வந்து வழி தந்த நாட்களும் இருந்திருக்கும். ஆனால் இனி உங்களோட மதிப்பு தெரிஞ்சு பேச வரவங்க இருப்பாங்க. உண்மையான அன்பு, உண்மையான பாசம் யாருன்னு தெளிவாக புரியும். மனசுக்கு நெருக்கமான ஒருத்தர் ஆதரவாக நிற்பாங்க. திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது மெதுவாக சரியாக ஆரம்பிக்கும். பேசி தீர்க்க தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட இப்போ அமைதியாக பேசி தீர்க்கிற நிலை வரும். பிரிவு, மனஸ்தாபம், சந்தேகம் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். தனிமையாக உணர்ந்தவங்களுக்கு இனி அந்த வெறுமைங்கிறது மாற ஆரம்பிக்கும். உடல் நலம் விஷயத்தில் கவலை இருந்திருக்கும். மன அழுத்தம் உடம்பை பாதிச்சிருக்கும். தூக்கம் சரியாக இல்லாமல் சோர்வு, தலைவலி மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். இனி மனசு லேசாகிறதுனால உடம்புக்கு மெதுவாக ஒத்துழைக்க ஆரம்பிக்கும். பழைய சுறுசுறுப்பு அப்படிங்கிறது திரும்பும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இத்தனை நாள் என்ன பண்ணாலுமே என் வாழ்க்கை மாறலைன்னு நினச்ச மனசு இப்போது நல்லது நடக்குதுன்னு நல்ல ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கையே உங்களுக்கான ஒரு பெரிய வரம்னு சொல்லலாம். கடவுள் வந்து உங்களை சோதிச்ச அளவுக்கு இனி ஆசீர்வாதமும் கொடுக்க ஆரம்பிப்பார். தாமதமானாலுமே தரமான நல்லது தான் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனி வரப்போகிற காலம் கண்ணீரை துடைக்கிற காலமாக தான் இருக்கும். தோல்வியிலிருந்து கற்ற பாடம் வெற்றிக்கு கொண்டு போகக்கூடியதாக தான் இருக்கும். அமைதி, நிம்மதி, முன்னேற்றம் இந்த மூணுமே சேர்ந்து வரக்கூடிய காலம்னு கூட சொல்லலாம். இத்தனை நாள் சுமந்த வலி இனி அனுபவிக்க போகிற சந்தோஷத்துக்கான முன்னேற்றம் தான். தைரியமாக இருங்க, நம்பிக்கையை விடாதீங்க. உங்களுக்கான நல்ல நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு கதவை தட்ட ஆரம்பிச்சிருக்குன்னு கூட சொல்லலாம். இனி வரக்கூடிய நாள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய நேரம் இப்போ கடகராசிக்காரங்களுக்கு வந்திருக்கு. நீங்கள் நீண்ட நாளாக மனசுக்குள்ளே அடக்கி வச்சு சொல்ல முடியாத கண்ணீர், யாருக்குமே புரியாத வேதனை, இது எல்லாமே கடந்து வந்த உங்களுக்கு இனி வாழ்க்கை அப்படிங்கிறது வேற முகத்தை காட்ட ஆரம்பிக்க போகுது. நான் என்ன பாவம் பண்ணேன்னு நீங்கள் பல தடவை கேட்டிருப்பீங்க. நல்ல மனசோடு இருந்தாலுமே நல்லதை செய்ய செஞ்சாலுமே திரும்பி கிடைச்சது அப்படிங்கிறது அவமானம்தான். ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம் தான். குடும்பத்துக்காக, உறவுக்காக, பிள்ளைங்களுக்காக, வாழ்க்கைக்காக எவ்வளவோ தியாகம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதுக்கு மதிப்பு கிடைக்காத நேரங்களும் உங்களை யாருமே புரிஞ்சுக்காத நேரங்களும் அதிகமாகவே இருந்திருக்கு. இப்போது ஒரு காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முழுக்க ரொம்பவே குழப்பமாக இருந்த மாதிரி தோணியிருக்கும். கையில் பணம் தங்காது, வந்த வருமானம் எல்லாம் தேவையில்லாமல் செலவாக போயிருக்கும். வேலை அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது மதிப்பில்லாத மாதிரி நடந்துருக்கும். வீட்டில் அமைதியாக பேசினாலுமே சண்டை வந்திருக்கும். வீட்டில் பேசினாலே சண்டை, அமைதியாக இருந்தால் தனிமை. யாரோட மனசையுமே புண்படுத்தாமல் இருக்க நினச்ச நீங்கள் தான் அதிகமாகவே காயப்பட்டிருக்கீங்க. நம்ம வாழ்க்கை இப்படி தான் போகுமோன்னு ஒரு பயம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த நிலை அப்படிங்கிறது ரொம்பவே மெதுவாக முடிவுக்கு வரப்போகுது. கடக ராசிக்காரங்களுக்கான காலச்சக்கரம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் உங்களை அழுத்திட்டு இருந்த சுமைகள் எல்லாமே ஒவ்வொன்றா இறங்க ஆரம்பிக்கும். காரணமே இல்லாமல் வந்த கவலைகள், தூக்கம் இல்லாத இரவுகள், மன உளைச்சல் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் நினச்சி பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கூட வரலாம். நீண்ட நாளாக தள்ளி போன விஷயங்கள் எல்லாமே தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். வேலை சம்பந்தமான விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் தெரியும். இது வரைக்கும் உங்களை மதிக்காதவங்க எல்லாருமே உங்களுடைய திறமையை ஒத்துக்க வேண்டிய சூழ்நிலை கூட வரும். புதிய பொறுப்பு, நல்ல பெயர் அல்லது மனசுக்கு பிடிச்ச வேலையோட வாய்ப்பு வரலாம். பண விஷயத்தில் நி நிலைத்தன்மை அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். கடன், கைமாற்று, பிறரிடம் உதவி கேட்ட வேண்டிய நிலை எல்லாமே மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்க ஆரம்பிக்கும் காலம்தான் இது. குடும்ப வாழ்க்கையில் அமைதி அப்படிங்கிறது ரொ திரும்ப வரும்.
பேசாமல் இருந்தவங்க எல்லாருமே உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட உறவுகள் எல்லாமே சரியாகி இப்போ உங்ககிட்ட நெருங்க ஆரம்பிப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனக்கசப்பு அப்படிங்கிறது குறையும். தனிமையான உணர்ந்த கடக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் மனசை புரிஞ்சுக்கிற ஒரு நபர் வாழ்க்கையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், ஆனால் மனசுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. உடல் நலத்தளவில் அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் தெரியும். நீண்ட நாளாக இருந்த சோர்வு, தலைவலி, மன அழுத்தம் குறையும். மருத்துவ செலவுகள் குறைய வாய்ப்பு ஆர குறைய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மனசு அப்படிங்கிறது ரொம்பவே லைட்டாக, உடம்பு தானாக ஒத்துக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருந்த பயங்கள் குறையும் பொழுது உங்களுடைய முகத்தில் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு வர ஆரம்பிக்கும். முக்கியமாக கடக ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நம்பிக்கையோடு நிறைந்த நாட்களாக இருக்கும். காலையில் எழுந்ததுமே இன்றைக்கி என்ன நடக்க போகுதோன்னு பயப்பட வேண்டிய நிலை மாறி இன்றைக்கி ஏதாவது நல்லது நடக்கும்னு மனசு சொல்ல ஆரம்பிக்கும். நீங்கள் விதைச்ச நல்ல காரியங்களுக்கான பலன் அப்படிங்கிறது இப்போ திரும்பி வர ஆரம்பிச்சிருக்கு. தாமதம்தான், ஆனால் தோல்வி இல்லை. இது வரைக்கும் வாழ்க்கை உங்களை சோதிச்சது உண்மை. ஆனால் அந்த சோதனைகள் எல்லாமே உங்களை உடைக்கிறதுக்காக இல்லை, உங்களுடைய வழிகளை மாற்றுறதுக்காக தான். இப்போ அந்த வலிமைக்கு பரிசு கிடைக்கிற காலம் ஆரம்பிச்சிருக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நிம்மதியாக, சந்தோஷமாக, மனசு திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய நாட்களாக தான் இருக்கும். பட்ட கஷ்டங்கள் எல்லாமே பின்னாடி போய் நல்ல நாட்கள் முன்னாடி வந்து நிற்க ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுதும் போல் நீங்கள் இருக்கலாம். இனி உங்கள் வாழ்க்கை எல்லா கஷ்டங்களுமே அழிஞ்சு போனதுனால எப்பொழுதும் எல்லா மனிதர்களும் இருக்க மாதிரி எந்த குழப்பங்களும் இல்லாமல், சில பேர் குழப்பத்தோடு தான் இருப்பாங்க, அந்த மாதிரியே இல்லாமல் உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே அழிஞ்சு கண்டிப்பாக இனி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அழிஞ்சு இவ்வளவு நாள் உங்களை வந்து பார்த்து கேலி பண்ணவங்க, கிண்டல் பண்ணவங்க எல்லாருமே அவங்களுடைய தப்பை ரியலைஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட வந்து சாரி கேட்டு உங்கள் கூட வந்து அட்டாச் ஆகணும்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. அதனால் இனிமேல் நீங்கள் எதை நினச்சும் வருத்தப்பட வேண்டாம். எல்லாமே உடனே சரியாகுமான்னு கேட்டால் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறத நீங்களே இனி உங்களோட கண் மூலிமா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போ வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு இனிமையான நாட்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா எப்பொழுதுமே உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய Amman Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.